உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த வல்லக்கோட்டை முருகன் அருளினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் திங்கக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் பூரம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு திரு ஆடி பூரம். மேஷராசி என்பர்களே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் போறார். நீங்க நினைக்கிற காரியங்களெல்லாம் வெற்றி பெறும் அற்புதமான நாள் இன்னைக்கு திரு ஆடி பூரம். நம்ம வீட்டு பிள்ளைக்கோ பெண்ணுக்கோ திருமணமாகாமல் இருந்தால் இன்னைக்கு ஆண்டாளுடைய நாச்சியார் திருமொழி படிக்கணும். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ அப்படின்னு நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் சாதிக்கிறார். அதை இன்னைக்கு படிக்கணும். படிச்சு அருகில் உள்ள கோவிலுக்கு போய் இன்னைக்கு வழிபாடு செய்யணும். இந்த ஆடிப்பூரம் அற்புதமான நாள். தெய்வ வழிபாடு செய்வதற்கு அற்புதமான நாள். கண்ணாடி வளையல்கள் வாங்கி அம்மனுக்கு கொடுக்கணும். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் விலகும். படிப்பு மிக அனுகூலமாக மாணவர்களுக்கு இன்னைக்கு அமையும். பிசினஸ்ல கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். ரிஷபராசி என்பர்களே, ஒரு வசீகர தோற்றம் இன்னைக்கு இருக்கும். உங்களை பார்க்கக்கூடியவர்கள் பாராட்டக்கூடிய அம்சங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். மனசுல மகிழ்ச்சி குடிக்கொள்ளக்கூடிய ஒரு நாள். சொந்த வீடு வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கும். தன வருமானம் பெருகும். பிஸ்னஸ்ல உங்க சாமர்த்தியத்தினால் பிஸ்னஸ் நல்லா பண்ணுவீங்க. ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல நாள். பெண்களுக்கு மிக மகிழ்ச்சியான நாள். மிதுனராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் பூர்வ புண்ணியாதிபதியே நம்ம ராசியில் உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிறது மிக மிக அதிர்ஷ்டமான ஒரு விஷயம். அவர் ராசிநாதனோடு சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது பழம் நழுவி பாலில் விழுந்தது, அதுவும் நழுவி வாயில் விழுந்ததுங்கிற மாதிரி இந்த நாள் எல்லா அதிர்ஷ்டமும் தேடி வரும். வியாபாரத்தில் நல்ல கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பினால லைஃப்ல முன்னேறுவோம். நம்ம குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரிய விஷயங்கள் இப்போ கூடி வரும். மிக யோகமான நாள்.
கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான், சுக்கிர பகவான் பன்னிரெண்டுல இருக்கார். திருமண உறவுகள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்கு இடையில பெரிய கோபதாபங்கள் வச்சுக்க கூடாது. ஊடலில் தோற்றவர் வென்றார் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. குடும்ப வாழ்க்கையில யார் விட்டு கொடுத்து போறாங்களோ அவர்கள் தான் அதை ஜெயிக்கிறாங்க. மனைவியிடம் தோற்று போனேன், கணவனிடம் தோற்று போனேன் கௌரவம் பார்க்கக்கூடாது, விட்டு கொடுத்து போகணும். அப்பதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் முன்னோர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு புதிதாக திருமணத்துக்கு வரன் தேடக்கூடிய வாழ்க்கை நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், அளவா இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. சிம்மராசி என்பர்களே, நல்ல வரவு வந்து சேரும். பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு வரும். பிஸ்னஸ்ல எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் வரும். ஆனால் வயிற்று பிரச்சனைகள் இன்னைக்கு கொஞ்சம் பலருக்கு இருக்கும். ஒரு பரபரப்பு, ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க நீங்கள் அப்படி தானே, எல்லாத்துலேயும் ஒரு பரபரப்பு தானே, ஆங்ஸைட்டி பெருவழிகள் தானே பல பேர் நம்ம இல்லையா? அதனால சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பிஸ்னஸ்ல முன்னேற்றத்திற்காக உழைப்பீங்க. குடும்பம், குடும்ப சந்தோஷம், அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடம் வலுத்திருக்கு. ராசிக்கு அதிபதி ஆட்சியாக இருக்கிறது ஒரு அழகு. குரு பகவான் அங்கே விற்றிருப்பது ஒரு யோகம். பாக்கியாதிபதி சுக்கிரனே பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே மிக மிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கன்னிராசி அன்பர்களுக்கு அமைகிறது. எதிர்பார்க்கும் நல்ல தகவல் வந்து சேரும். ஆலய தரிசனம் செய்வீர்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்க்கக்கூடிய நபர் வந்து உங்களை இன்றைக்கு சந்திப்பார். வருவாரா மாட்டாரா என்ற ஒரு பரபரப்பு மட்டும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். ஆனால் எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, இந்த நாளில் குடும்ப வருமானம் அதிகரிக்கும். உங்க வீட்டு பிள்ளைகளுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மருத்துவத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். படிப்புல மாணவர்களுக்கு ஞாபகத்திறன் கூடும். அம்மாவுடைய ஒத்துழைப்பினால பிள்ளைகள் வாழ்க்கையில ஜெயிச்சு வருவாங்க. நிறைந்த நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய முக்கியமான கடமைகள் எல்லாம் அழகா இன்னைக்கு முடிப்பீங்க.
சந்திர பகவான் இன்னைக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். பெண்கள் தங்கள் பாதுகாப்பை அதிகப்படுத்திக்கிடணும். அலுவலகத்திலும் வெளியிடங்களிலும் உங்கள் பாதுகாப்பிற்கு பெண்கள் இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே போல இன்னைக்கு வண்டி வாகனங்களை இயக்குகிற போது நல்ல சர்வீஸ் பண்ணி பயன்படுத்துங்க. பண விஷயங்களில் பிறரை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் அளவா இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டா போதும். அதே நேரத்தில் இந்த நாள் புதிய வாய்ப்புகள் தேடி வந்து உங்களை உற்சாகப்படுத்தும், வாழ்க்கையை உயர்த்தும். தனுசு ராசி அன்பர்களே, எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியே விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. நல்லா ஜெயிச்சுட்டு வருவீங்க. சில பேர் உங்களை விட்டு இன்னைக்கு பிரிஞ்சு செல்வார்கள், அதை பத்தி கவலைப்படாதீங்க. கெட்டவர்கள் பிரிகிறார்கள் அப்படின்னு விட்டுதுங்க. தன வருமானம் அதிகரிக்கும், வியாபார லாபம் கூடும், நல்லவர்கள் உங்களை வந்து சேருவார்கள். குடும்ப நலன் கருதி எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றி பெறும். அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வியாபாரத்தில் தேடி வரும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மகர ராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு எட்டாம் இடத்துல போயின்னு இருக்கார். சுக்கிர பகவான் ஆறுல இருக்கார். விலை உயர்ந்த நகை, பணம் இதை கவனமா வச்சுக்கணும். கண்ணாடி பொருள்கள், செல்போன் போன்ற விலை உயர்ந்த பொருட்களையும் இன்றைக்கு மிக பாதுகாப்பாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் தங்கள் பாதுகாப்பில் அக்கறை எடுத்துக்கிடணும். இந்த நாள் வியாபார ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றி பெறும். நல்ல தன வருமானம் பெருகும். பயணங்களில் கூடுதல் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு நாள். கும்பராசி என்பர்களே, இது மிக மிக நன்மைகளை தரும் நல்ல நாளாக இந்த நாள் கும்பராசி அன்பர்களுக்கு அமைகிறது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், செவ்வாய் பகவான், கேது பகவான் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறார்கள். நல்ல சொத்து வாங்குற யோகங்க, மன மகிழ்ச்சியான நேரங்க. உங்க பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. குடும்பத்தில் ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லவர்கள் கூடும்போது வாழ்க்கையில நல்லதே நடக்கும் சொல்லுவாங்க பாருங்க. அப்படி உங்க வாழ்க்கையில நல்லவர்கள் கூடும் நல்ல நாளாக இந்த நாள் இருக்க போகுது. பிஸ்னஸ்ல நல்ல முன்னேறி வர போறீங்க. மாணவர்களுக்கு நிம்மதி தரும், படிப்புல முன்னேற்றம் தரும் நல்ல நாள். மீனராசி என்பர்களே, நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் மகிழ்ச்சிக்குரிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால் நல்ல ஒரு பணப்புழக்கமும் நல்ல தொழிலமைப்பும் ஏற்பட போகிறது. சுக்கிர பகவானுடைய அருளினாலே குடும்பத்திலே நல்ல சுப நிகழ்ச்சிகள் கூடி வரப்போகிறது. புதன் பகவானுடைய அனுக்கிரகத்தினாலே வியாபாரம் மிகச்சிறப்பாக நடக்கும். கல்வியில் மாணவர்கள் வெகுவாக முன்னேறுவார்கள். மிக மிக நன்மைகள் நடைபெறும். நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. நண்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?